அம்பலக்காரர் ஆரம்பிச்சிட்டார்ல, அப்ப வெற்றிதான்.
ஏன் இவங்க எல்லாம் நடு ரோட்ல உட்கார்ந்துருக்காங்க?
சாராய கடை திறக்கிறது பிடிக்கலையா, அதனால போராட்டம் நடத்துறாங்க. அதோ நடுவுல உட்கார்ந்திருக்காரு இந்த ஊர் பெரிய மனுஷன், ஊர் அம்பலக்காரரு. அவரை மீறி இங்க எதுவும் நடக்காது.
அம்பலக்காரர பல லட்சம் ரூபாய் கொடுத்து இந்த சாராய கடையை எடுத்திருக்கிறேன். இப்படி பொம்பளைங்களோட சேர்ந்து சத்தியாகிரகம் பண்றது அவ்வளவா நல்லா இல்ல.
புனிதமான இந்த கிராமத்துல இப்படி சாராய கடையெல்லாம் இருக்கக்கூடாது.
நீங்க இப்படி செஞ்சா எங்க குடும்பம் என்ன ஆகுறது?
நீங்க உங்க குடும்பத்தை பத்தியே நினைக்கிறீங்க, இந்த ஊரை பத்தி கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. நீங்க நாலு பேர் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக எத்தனையோ குடும்பங்களுக்கு குடிப்பழக்கத்தை உண்டாக்க பாக்குறீங்க. சாராயா சாராயா வேண்டாம், சாராயா வேண்டாம்.
நியாயமா சொல்லி பார்த்துட்டேன், நீங்க கேட்கல. இந்த இடமும் உங்களுக்கு சொந்தம் இல்ல, என் கடையை தடுக்கிற உரிமையும் உங்களுக்கு இல்ல. உங்களை டேய் டேய் எல்லாரும் வாங்கடா.
அப்பா, சத்தம் இல்லாம சாதிக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க, அடிதடிகளை சந்திக்கணும்னு அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. அதுவும் நமக்கு தெரியும்னு காட்ட வேண்டாம். நீங்க அப்படி உட்காருங்க, கொஞ்சம் விளையாடிட்டு வந்துடுறேன்.
ராஜா என் பிள்ளை பாய்.
இருங்க, இருக்கட்டுமே. இப்ப பாருங்க, அடிச்சு பிச்சு உதற போறான்.
பாத்தீங்களா எப்படி நம்ம ராஜா போடு போடுன்னு போடுறான்.
ஊர் மக்களோட எதிர்ப்புக்கு கட்டுப்பட்டு அரசாங்கம் உங்க லைசன்ஸை ரத்து பண்ணிட்டாங்க.
இடத்து மாட்டை அடிச்சு ஓட்டுறா.
ஐயா,
வணக்கங்க.
இவர் ஆனந்தவனம் பத்திரிகையில இருந்து வந்திருக்காரு. பத்திரிகையில உங்களை பத்தி எழுதணுமா?
என்ன பத்தியா?
இந்த ஊர்ல சாராய கடையை திறக்க விடாம பண்ணீங்களே, அத பத்தி எங்க பத்திரிகையில எழுதலாம்னு வந்திருக்கேன்.
இத பாருங்க, விளம்பரத்துக்காக நான் எப்பவும் எதையும் செய்யறது இல்லை. நானும் என் மகனை மாத்திரம் இதை தடுக்கல. இந்த ஊர்ல இருக்கிற பொம்பளைங்கள்லாம் அவங்க அவங்க புருஷங்களை காப்பாத்திக்க இந்த வெற்றிக்கு காரணமா இருந்திருக்கிறாங்க.
ரொம்ப சந்தோஷங்க. உங்க பிள்ளைங்களை நான் பார்க்கணும்.
இத நிக்கிறாங்களே, இவன் தான் என் மூத்த மகன் ராஜா, இவன் ரெண்டாவது ரகு, இவன் மூணாவது பையன் ரவி.
சார், உங்ககிட்ட ஒரு கேள்வி. படிச்சு பட்டம் வாங்கிட்டு ஏன் விவசாயம் பண்ண வந்தீங்க?
நாங்க பட்டணத்துல ஒரு கம்பெனியில வேலை செய்யறதை விட இந்த தொழிலை கௌரவமா நினைக்கிறோம். நாங்க படிச்சுட்டோம் பட்டம் வாங்கிட்டோம் நினைச்சு பட்டணத்துக்கு வேலைக்கு போயிட்டா உங்களை போல உள்ளவங்களுக்கு சோறு எப்படி கிடைக்கும்? உழவை முழு கவனத்தோட தான் தொழிலை செஞ்சா இந்த நாட்டுக்கே லாபம். நாட்டை ஒரு நல்ல விவசாயியால தான் காக்க முடியும்.
சரியா சொன்னீங்க.
பத்திரிகைக்காரர, இங்க வேலை செய்யற மூணு மகன்களுக்கும் இவர் சம்பளம் கொடுக்கிறாரு.
உங்க நிலத்துல உங்க பிள்ளைங்களுக்கே சம்பளமா?
ஒரு தொழிலை முதலாளியே தொழிலாளியா செஞ்சாதான் அதிக லாபம். எங்க ஐயா எங்களுக்கு சம்பளம் கொடுக்கறதாலதான் எங்களை நாங்க ஒரு தொழிலாளியா உணர முடியுது.
ஐயா, நீங்க நாலு பேரும் நில்லுங்க, உங்களை ஒரு போட்டோ பிடிச்சுக்கிறேன்.
ஐயோ, எங்களை மட்டும் போட்டோ பிடிக்கிறதா? என் பொண்டாட்டி கோச்சுக்கோ ஐயா.
அப்ப வாங்க வீட்டுக்கு போலாம்.
அவசியமே இல்ல, இது சாப்பாட்டு நேரம். அம்மாவும் பொண்ணும் சோறும் கையுமா இப்ப வந்துருவாங்க. எங்க எல்லாருக்கும் அந்த மரத்தடியில தான் சாப்பாடு. அதை பாருங்க, அதை பாருங்க, வந்துகிட்டே இருக்கிறாங்க.
சீக்கிரம் வாடி, என் பிள்ளைகள் எல்லாம் பசியோட இருக்காங்க.
உள்ள வாங்க.
மொல்ல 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 மொல்ல. இதான் என் மனைவி மீனாட்சி, இது என் மக ராதா.
வணக்கம். வணக்கங்க.
பிஎஸ்சி படிச்சிட்டு இருக்குது.
அப்படியா?
வாங்க, நீங்களும் வாங்க சாப்பிடுவோம்.
ஏய், ஆளுக்கு சேரு வருதுடா.
யாரு என்ன தப்பு பண்ணா?
தப்பு பண்ணாதான் சேர் வரும்.
ஆமா,
என்ன நடந்தது?
இவதான் ஏதோ தப்பு பண்ணிருப்பா.
எந்த பாடத்துல நீ ஃபெயில்?
நான் சொல்லல.
கெமிஸ்ட்ரி.
ஐயோ, நம்ம படம். அப்பா நல்லாதான் கத்து கொடுத்தேன் வந்து.
மத்த பாடத்துல எல்லாம் அதிக மார்க் வாங்கியிருக்கிறா.
அப்பா அது வந்து
அடுத்த தடவை இவ ஓம் பாடத்துல அதிக மார்க் வாங்கி பாஸ் பண்ணணும்.
ஏய் வா, உனக்கு இப்பயே சொல்லித்தரேன்.
தங்கச்சி தங்கச்சி, என் சம்சாரம் செத்து போயிட்டா. எப்படி செத்து போயிட்டான்னு கேக்குறியா? மூச்சு நின்னு போச்சு, செத்து போயிட்டா. பங்கஜா அம்மா, நான் ரோசக்காரன். உன் வீட்டு வாசப்படியே மிதிக்க மாட்டேன்னு சொன்னது எனக்கு ஞாபகம் இருக்கு. இப்ப எப்படி வர்றேன் பார். வாசப்படியும் மிதிக்கல, வீட்டுக்குள்ளேயும் வந்துட்டேன். தங்கச்சி தங்கச்சி, மாப்பிள்ள, என்ன மன்னிச்சிருங்க. காலு எங்க இருக்கு? எல்லாரும் மாதிரி கீழே தான் இருக்கும். என்ன மன்னிச்சிருங்க. ஆ, குழந்தைகள்லாம் பெருசு பெருசாயிருச்சு. நான் போகும்போது ஒண்ணு கூட இல்லையே. ஆனா இப்போ நாலு குழந்தைகள். என்னதான் இருந்தாலும் காதல் மன்னனாச்சே. மாப்பிள்ள, நீ தான் இந்த வீட்டுக்கு பெரிய பையனா? பேரு அப்பா, ஒண்ணு பேசிருச்சு.
ராஜா.
நீ என்ன அடுத்த வாரம் தான் பேசுவியா? இந்த வீட்டுல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வாரம் தான் பேசுவீங்களா?
என் பேர் ரகு.
என்னங்கிறாது, வாய் அப்படியே இருக்க குரல் வருது.
நான் ரவி.
நான் கேட்கவே இல்லையே. காப்பே தங்கத்துல போட்டிருக்கானே, அருணாக்கீரை எதுல போட்டிருப்பான்?
இடுப்புல.
அது எங்களுக்கு தெரியாதா?
ஓஹோ, அம்பலக்காரர் குடும்பத்துல எல்லாரும் காப்பு போட்டிருக்காங்க. அப்படின்னா எனக்கு ஒண்ணு போட்டு விடுங்க. அப்பதான் வெளியில உள்ளவங்க என்னையும் உங்க குடும்பத்துல ஒருத்தரா நினைப்பாங்க. மாப்பிள்ள, எனக்கு ஒண்ணும் அதிகமா கொடுக்க வேண்டாம். நான் தங்குறதுக்கு தனி ரூம். ஆ, அதோ ஐயா தள்ளுங்க. இது பரவாயில்ல. அங்க என்ன? ஐய, என்னது இது? கை கழுவுறது, இது கால் கழுவுறது. இங்க தங்க முடியாது. கொஞ்சம் தள்ளுங்க, புரியுதா? நான் அங்க தங்குறேன். என்ன தங்கச்சி சுண்டி கூப்பிடுற?
அமாவாசை, நீங்க தங்கலாம், சாப்பிடலாம், வேலை செய்யணும்.
நான் தான். ஐயா ஐயா ஐயா, கண்ணு குட்டி.